ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இன்றைக்கி விலாகில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர் வஉசி கிரவுண்டில் போட்டிருக்கிற கடல் கன்னியோட எக்ஸிபிஷன். ஸோ ரொம்ப ஆர்வமாக நம்ம கிளம்பிட்டோம். நான், மம்மி, பாப்பா தான் கிளம்பியிருந்தோம். ஸோ ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தோம். மெர்மேட் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை. ஸோ எங்கள் பாப்பாவும் கடல் கன்னினா என்னது என்னது நான் ஃபஸ்ட் டைம் கேள்விப்படுறா. ஸோ நேரில் போய் பார்த்துடலாங்கிற ஒரு ஆர்வத்தில் தாங்க நம்மளும் கிளம்பணும். ஸோ செம்மையாக இருந்துச்சு. ரஷ்ஷு. நம்ம போனது பார்த்திங்கன்னா சாட்டர்டே வீக்கெண்ட், செம்ம ரஷ்ஷு. ஸோ டிக்கெட் கவுண்டர்ஸே பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக ரஷ்ஷாக க்ரௌடடாக ஃபீல் ஆச்சு. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா மூணு கவுண்டர்ஸ் போட்டிருந்தாங்க. ஜிபேக்கு தனியாக, கேஷுக்கு கேஷ் எடுத்துகிட்டு போயிட்டிங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக டிக்கெட் வாங்கிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பரான என்ட்ரன்ஸ் தாங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒரு ஃபிஷ்ஷோட வாய்க்குள்ளே போகிற மாதிரியே இருந்துச்சு. ஸோ இதுக்குள்ளே தான் நம்ம ஜாலியாக என்ட்ரி பண்ணுறோம். உள்ளே போகும்போதே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஒரு ஃப்ளோரசன்ட் கலரில் ஒரு பிரைட்டான லைட்டிங்ஸ்லாம் இருந்துச்சு. நம்ம ஃபேஸே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக காட்டுற மாதிரி இருந்துச்சுங்க. ஸோ ரொம்ப எக்ஸைட்டடாக உள்ள என்ட்ரு ஆனோன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ டி பெயிண்டிங்ஸ் இருக்குது, நிறைய இருக்குது. சுற்றி உள்ளே என்ட்ரு ஆனோன்னே இருக்குது. ஸோ இதில் நம்ம நின்று ஃபோட்டோ ஷூட்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ பாப்பா எதுவுமே அவ்வளோ அவளுக்கு விருப்பம் இல்லைன்னொன்னா நம்ம எடுக்காமல் உள்ளே போயிட்டோம். இதுதாங்க மெயின் என்ட்ரன்ஸ். நம்ம ஃபிஷ்ஷஸ்லாம் பார்க்குறதுக்கு அப்படியே ஒரு டனல் மாதிரி போட்டிருந்தாங்க, அண்டர் வாட்டர் டனல் மாதிரி. ஸோ அதில் ஃபிஷ்ஷஸ் பார்க்கணும். பட் எவ்வளோ ரஷ்ஷாக இருக்குது, எப்படி பார்க்க போகிறோங்கிற ஒரு ஐடியாவோடு தான் உள்ளே போனோம். ஸோ என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி கலர் ஃபிஷ்ஷஸ் இருக்கும்ல, ஃப்ளோரசன்ட் கலர்ஸில். ஸோ அது எல்லாமே இருந்துச்சு. நம்ம வீடியோவில் அந்த கலர்ஸ் அவ்வளோ தெரியலை, இருட்டில் இருந்ததால். ப்ளஸ் அவங்களோட லைட்டிங் அந்த மாதிரி இதில் கொஞ்சம் தெரியும். ஸோ இந்த டேங்க்கில் கொஞ்சம் அழகாக கலர்ஃபுல்ஸாக இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு நிறைய ஃபிஷ்ஷஸ் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் பார்த்தோம். சிலது ரொம்பவே ஆக்டிவாக இருந்துச்சு, சிலது கொஞ்சம் அப்படியே டல்லாக ரொம்ப ஃபாஸ்ட்டாலாம் ஸ்விம் பண்ணலை, அப்படியே பாட்டம்லேயே இருந்துச்சு. இந்த ஃபிஷ்ஷஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வைப்ரண்ட்டாக ஸ்விம் பண்ணாமல் சுற்றிக்கிட்டே கீழே தான் இருந்துச்சு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் டிஃப்ரென்ஸ். இதுக்கு பார்த்தீங்கன்னா மேலே நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய கலர் ஃபிஷ்ஷஸாக இருந்துச்சு. இது வந்து ஜப்பானீஸ் ஃபிஷ் மாதிரி. ஸோ ஜப்பானீஸ் பாண்ட் ஃபிஷ்ஷோ ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, அந்த டைப்பில் பார்த்தோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே பார்த்தா தெரியும். அடுத்து நாம் அவ்வளோ ரஷ் உள்ள போகுது. இப்படி உள்ளே என்ட்ரு ஆகி நம்ம டேர்ன் பண்ணி வந்து தான் கடல் கன்னியை பார்க்குற மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ இங்கே பாருங்கள், இங்கே கொஞ்சம் ஆக்டிவான ஷார்க்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ அப்படியே முன்ன போனால் இங்கே கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. ஸோ இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கலாம். பட் ஃபோட்டோஸ் அந்தளவுக்கு கிளாரிட்டி வரல, இருட்டாக இருக்கிறதால. இது பார்த்திங்கன்னா ரொம்ப டல் ஃபிஷ்ஷாக அடியில் படுத்து கிடக்கு. கொஞ்சமாவது வழி விடுவாங்கன்னு பார்த்தா நம்ம ஹைட்டுக்கு நம்மளுக்கு அந்த ஃபிஷ்ஷஸை வீடியோ எடுக்க முடியல. இதுதாங்க இருந்ததுலேயே செம்ம ஃபாஸ்ட்டான வைப்ரண்ட்டான ஃபிஷ்ஷஸ். நல்லா ஒரு பீ பீச் கலர் சொல்லலாம், பிங்க்கும் இல்லை பீச் கலர்ஸில் இருந்துச்சு. ஸோ சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே போக போக பாருங்கள், எல்லாரோட தலையை பார்த்தாவே தெரியும் செம்ம ரஷ்ஷுங்க. இதுக்கப்புறம் தான் ஏன்னா இந்த என்ட்ரன்ஸ்லேருந்து டேர்ன் பண்ணால் தான் கடல் கன்னியை பார்க்க முடியும். ஸோ அங்கே தான் செம்ம ரஷ். இது எல்லாமே ஷார்க் ஃபிஷ்ஷஸ்.
குழந்தைகள்லாம் அவ்வளோ அழுறாங்க. குட்டி குட்டி குழந்தைகளெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. பாவமாக இருந்துச்சுங்க அவங்களுக்கு. அந்த இருட்டு அதெல்லாம் பார்த்தும் அழுக. நம்மளே எப்படா கொஞ்சம் நகருவோன்னு எதிர்பார்த்துட்டே இருந்தோம். பெரிய ஷார்க்குங்க அது, செம்ம பெருசு. ஸோ குட்டி ஷார்க்ஸும் சேர்த்து போட்டு வச்சுருந்தாங்க அதில். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய குட்டி குட்டி ஃபிஷ்ஷஸும் சேர்த்து அந்த ஒரே ஒரு ஃபிஷ் பாருங்க. இங்கே ரொம்ப குட்டி குட்டியாக டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இதுக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட் மூவிங்காக இருந்துச்சு, நல்லா ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டே இருந்துச்சு. நல்லாவும் இருந்துச்சு பார்க்குறதுக்கு அந்த அண்டர் வாட்டர் டனலில். எங்கள் பாப்பாவை நாங்கள் இதை மாதிரி கூட்டிகிட்டு போயிருக்கோம். அவள் வந்து த்ரீ இயர்ஸாக இருக்கும்போது ஒரு சேம் இதே வவுசி கிரவுண்டில் போட்டிருந்தாங்க. ஸோ கோயம்புத்தூர் பீப்புளுக்கு கண்டிப்பாக ஞாபகம் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தாங்க செம்மையாக இருக்கும். இந்த ஃபிஷ்ஷஸ்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ கொஞ்சம் கேப் கிடச்சோன்னா நாம் அழகாக நம்மளே சேர்த்து ஒரு வீடியோ கேப்சர் பண்ணிக்கிட்டோம். அங்கே எங்கே இங்கே ஃபேஸ் தெரியுது, கொஞ்சம் இருட்டில் பேய் மாதிரி தான் தெரியுது. நிஜமாவே பேய் மாதிரி தாங்க இருக்குது. ஸோ இங்கே எல்லாமே நம்ம டேர்ன் பண்ணி போய் நம்மளோட ரொம்ப நேரம் ஆவலாக இருந்த கடல் கன்னியை பார்க்குறதுக்கு தான் எல்லார் ஃபேஸ்லேயும் ஒரு எக்ஸைட்மெண்ட்டோடு போயிட்டுருக்கோம். ஸோ நம்ம எங்கெல்லாம் கேப் இருக்கோ அங்கே ஒரு ஒரு ஃபோட்டோ எடுக்கலான்னு பார்த்தோம். அந்த ஃபிஷ்ஷஸ் மேலே இருக்குது, நம்ம ஹைட்டுக்கு அது. நிறைய ஃபிஷ்ஷஸோட நேம்லாம் நம்மளுக்கு தெரியலை, சும்மா ஏதோ பார்த்துக்கிட்டே சுற்றிட்டு இருந்தோம். The most awaited moment அதாங்க கடல் கன்னி. ரெண்டு பேர் இருந்தாங்க. ஸோ ரெண்டு பேரையும் பார்க்குறதுக்கு நம்மளால் ரொம்ப பக்கமாக போக முடியல. ஏன்னா ஃப்ரண்ட்டில் இருக்க ரஷ்ஷு வந்து நகராமே இருந்தாங்க. ஸோ முன்னாடி இருக்க மொபைல் கொஞ்சம் மறைச்சிருச்சு. இன்னொருத்தவங்க கேப்சர் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி எவ்வளோ முடியுமோ நம்ம மொபைலை நம்ம ஹைட்டுலேருந்து பத்து அடி ஹைட்டுக்கு தூரமாக வச்சு தான் கேப்சர் பண்ணேன். அந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிற ரஷ்ஷு வந்து அங்கேயே நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க கொஞ்சம் பார்த்துட்டு மூவ் பண்ணியிருந்தா எல்லோரும் பார்த்துருக்கலாம். ப்ளஸ் இந்த இடத்துல மேபி ஒரு சிங்கிள் க்யூ மாதிரி போட்டிருந்தாங்கன்னா எல்லாருமே பக்கத்தில் பார்க்க முடியும். ஸோ அந்த அரேஞ்ச்மெண்ட் மட்டும் அவங்க கொஞ்சம் பண்ணியிருந்தாங்கன்னா எல்லாருக்கும் வியூ நல்லா தெரிஞ்சிருக்கும். இது வந்து ஹேஸ் அ ரஷ்ஷாக விடுறதால ஃப்ரண்ட்டில் போகிறவங்க நகர மாட்டேங்கிறாங்க.
ஸோ அந்த சஜஷன் மட்டும்தான். ஒரு க்யூ இந்த பர்டிகுலர் ஏரியாவில் மட்டும் ஒரு க்யூ மாதிரி ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா எல்லாருமே பக்கத்தில் போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஃபைனலாக நம்ம பார்த்துட்டு வெளியே வந்துட்டோங்க. ஏதோ கோயில் தரிசனத்தில் போயிட்டு செம ஸ்வெட்டாகி வருவோமே அந்த மாதிரி இருந்துச்சு எங்களுக்கு. ஸோ ஃபைனலி பார்த்துட்டு வந்தால் வெளியே மறுபடியும் இங்கே த்ரீ டி ட்ராயிங்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ ஃபோட்டோஸ் பெருசு பெருசாக. ஸோ இங்கேயும் நம்ம பாப்பா ஃபோட்டோ எடுக்க சொன்னால் இல்லை வேணாம், நம்ம எக்ஸிபிஷன் போய்க்கலான்னு உள்ளே போயாச்சு. ஸோ பாரு என்ன எக்ஸிபிஷன்ஸ்குள்ளே போகணுன்னே ஆஸ் யூஷுவல் எல்லா ஷாப்ஸும் தக தகன்னு இருந்துச்சு. ஸோ எப்போவுமே எக்ஸிபிஷன்ஸில் என்ன இருக்கும், ஃபேன்சி ஷாப்ஸு அந்த மாதிரி தான் இருந்துச்சு. பட் ஒன்று ஹைலைட்டாக சொல்லணும், இங்கே வந்து ரொம்பவே சூப்பராக பிராண்டடாக இருந்துச்சுங்க எல்லாம். லைக் சைனா ப்ராடக்ட்ஸ் மெயின்லி நான் ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் தான் நோட் பண்ணேன். ரொம்ப டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸாக இருந்துச்சு. குழந்தைகள் கண்டிப்பாக பிடிக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. ப்ளஸ் ஹவுஸ் ஹோல்ட் ஐட்டம்ஸ்லேயும் அப்படிதாங்க, வெரைட்டிஸ் ஆஃப் ஐட்டம்ஸ், அதுக்கேற்ற ப்ரைஸஸும் இருந்துச்சு. ஒன் மெயின் திங் என்னென்னா, எல்லா இடத்துலையும் ஜிபே எக்ஸ்பெக்ட் பண்ண வேணாம். இந்த மாதிரி ஸ்டால்ஸ்குள்ளே அந்த ஷாப் இருக்குல்ல, பொருள்கள் விற்கிற இடத்துக்குள்ளே ஜிபே பண்ணிக்கலாம். பட் இந்த ஃபுட் ஐட்டம்ஸ்க்கு எல்லாமே கண்டிப்பாக நீங்கள் கேஷ் எடுத்துகிட்டு போயிடணும். கேஷ் இல்லைன்னா ரொம்ப கஷ்டங்க. பாவம் பாரு குட்டீஸை கூப்பிட்டு போய் நம்ம கஷ்டப்படக்கூடாது. ஏன்னா நான் பட்டேன். அது எங்கே பார்த்தாலும் ஃபுட் ஸ்டாலில் வந்து கேஷ் கண்டிப்பாக வேணும். அப்போ தான் அவங்க அந்த டோக்கன் தருவாங்க. இந்த மாதிரி கடைக டென் ருபீஸ் கடைக, ஃபேன்சி ஷாப் அங்கெல்லாம் ஜிபே இருக்குது. ஸோ அங்கே no problem. So at least minimum ஸ்நாக்ஸ்க்கு வேண்டிய கேஷ் மட்டும் கையில் எடுத்துக்கோங்க. மற்றபடி பார்த்தா நம்ம ஷாப்ஸில் இந்த மாதிரி ten rupees, twenty rupees, thirty rupees, அப்புறம் ஃபிஃப்டி இந்த ரேஞ்சஸில் வைடு ப்ராடக்ட்ஸ் போட்டிருந்தாங்க. எனக்கு பர்டிகுலராக பிடிச்சது அங்கே ஹவுஸ் ஹோல்ட் கிளாஸ்வேர் ஐட்டம்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு. ஸோ மம்மிக்கு கிளாஸ்வேர் பிடிக்குங்கிறதால நாங்கள் அங்கே ஒரு கவுண்டரில் நிற்க பார்த்தோம். நின்று பார்த்துட்டோம். ஒரு இங்கே இருக்கிற எல்லா கிளாஸஸுமே செவன்ட்டி ருபீஸ்னாங்க. ஸோ செவன்ட்டிக்கு வந்து ரொம்ப சின்னதாகவும் இருந்துச்சு. ஸோ அதனால் மம்மி வேணான்ட்டு வாங்கலை நம்ம. நான் இதே இது நம்ம டிமார்ட் போனோன்னா ஜஸ்ட் டுவெண்ட்டி நைன் அந்த மாதிரி ரேட்லேயே ரொம்ப சூப்பராக கிடைக்கும். ஸோ அது ஒரு பிளான் பண்ணிட்டாங்க மம்மி, அங்கே போய் நம்ம வாங்கிக்கலான்னு. அப்புறம் என்ன, அந்த ஷாப்புக்குள்ளே ஒரு ரவுண்டு, ரெண்டு ஷாப்புக்குள்ளே நம்ம போகிறோம் இந்த மாதிரி. ஸோ டென் ருபீஸ் ஷாப்பில் ஒரு கிளான்ஸ் போயிட்டு பாப்பா ஏதோ சின்ன சின்ன ஸ்டிக்கி நோட்ஸ் மாதிரி கேட்டால் அது இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம பர்ச்சேஸ் பண்ணணும். ஸ்டிக்கி நோட் கிடைக்கல. ஸோ ஸ்டிக்கி நோட் இல்லாமல் அவளுக்கு வந்து ஸ்க்ராட்ச் நோட்டும், அது போக பார்த்திங்கன்னா ஒரு குட்டியாக பர்பிள் கலர் டைரி தான் அவள் சூஸ் பண்ணாள். ஸோ பரவாயில்ல, அது இல்லைனாலும் பரவாயில்லன்னு இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டா. ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா பிளேட்ஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சு. பிளாஸ்டிக் பிளேட்ஸ் தான், பட் பார்க்க அழகாக இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் கொஞ்சம் ரீசனேபிள் தாங்க. இது நம்ம எல்லா எக்ஸிபிஷன்லேயும் ஸ்டாண்டர்டாக விற்கிறது தான் இப்போல்லாம்.
ஸோ நம்ம எல்லாமே முடிச்சிட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஃபேவரட் கவுண்டர் ஒன்று போனோங்க. அங்கே வந்து டேஸ்டிங் டைம்லேயே நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அது என்னென்னா ஊறுகாய் கவுண்டர் தாங்க. அது வாங்கினா தான் எனக்கு எக்ஸிபிஷன் போயிட்டு வந்த சாட்டிஸ்ஃபிகேஷன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த அரிசியில் பேர் எழுதுவாங்கள்ல, அது எங்கள் பாப்பா ஃபஸ்ட் டைம் கேட்டா. அவள் இப்போ தான் பார்க்குறா லைவில். ஸோ அது நாங்கள் வந்து பாப்பா பேர், என்னோடய பேர், ஹஸ்பண்ட் பேர் எழுதி வாங்கிட்டோம். ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சுங்க நேமு. செம்ம க்யூட்டாக ஃபாஸ்ட்டாக எழுதி தந்துட்டாங்க, ஜஸ்ட் வித்தின் அ செகண்ட். அடுத்து வந்து டாய்ஸ், டாய்ஸும் அந்த விண்ட்ஷீல்ட்ஸும் நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு ஆர்டிஃபிஷியல் பிளான்ட் நிறைய போட்டிருந்தாங்க, பார்க்க நல்லா இருந்துச்சு. நம்ம கூட்டமாக இருந்ததால் சைடாக ஓரமாக எட்டி பார்த்துட்டு வந்தாச்சு. பார்க்க அழகாக இருக்குது பாருங்கள், ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்குங்க. நிஜமாக இந்த மாதிரி வீடு ஃபுல்லாக வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் இந்த ஒரு டால் ரொம்ப அழகாகவே பண்ணியிருந்தாங்க. அடுத்து குட்டி குட்டி பொம்மைகள். நெக்ஸ்ட் வந்து இங்கே ஒரு ஷாப்பில் ஒரு ஆர்டிஃபிஷியல் வாட்டர் ஃபால் மாதிரி லைட்டு, அதை போய் ஒரு கே கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துட்டோம். அடுத்து என்ன அப்படியே என்னடா பண்ணுறதுன்னு சுற்றிட்டு இருந்தோம். ஸோ பாப்பா வந்து இந்த கேம்ஸை பார்த்துக்கிட்டே வந்தா. அவளுக்கு இது ரொம்ப பிடிக்கும். வா மம்மி கன் ஷூட் போகலாம், கன் ஷூட் போகலாம். நான் எனக்கு அது ஏதோ ஒரு பயம், சின்ன வயசுலேருந்தே போக மாட்டேன் அதுக்கிட்ட. அப்புறம் பெரிய பெரிய பா டப்பா டப்பாவாக வச்சுருந்தாங்க. ஆனால் நம்ம அதெல்லாம் ப்ளே பண்ணால் கண்டிப்பாக கிடைக்காதுன்னு நம்ம அங்கே சும்மா விண்டோ ஷாப்பிங் மாதிரி எட்டி பார்த்துட்டு வர வேண்டியதான். நெக்ஸ்ட்டு ஸ்நாக்ஸ் கிட்டலாம் பார்த்தோம். சரி பாப்கார்ன் வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தா அங்கேயும் ஜிபே இல்லை. அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டே இருந்தோம். கேஷ் சுத்தமாக எடுத்துகிட்டு போகல. அப்புறம் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா மம்மி கிட்ட ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும் இருந்துச்சு. சரி அதுக்கு என்ன வாங்கலான்னா பாப்பா ரொம்ப நேரமாக ஒன்று கேட்டுக்கிட்டே இருந்தா. ஸோ வாங்க ஃபர்தராக பார்த்தோன்னா அவள் ஆசைப்பட்ட பஞ்சு மிட்டாய் மட்டும்தான் அவளுக்கு வாங்கி கொடுத்தேன். அதுவுமே பாருங்கள் ஃபிஃப்டி ருபீஸ். ஏன்னா மற்ற இடத்துல ஜிபே சொன்ன மாதிரி வேறு எதுவுமே வாங்கலை. ப்ளஸ் கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருந்துச்சு. ஸோ அதனால மறக்காமல் கேஷை மட்டும் தயவுசெய்து எடுத்துகிட்டு போயிருங்க, எல்லாம் குட்டீஸ் பாவம். So meet you in the next video.